ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இங்கே வந்து இப்போ 2-3 நாளாக ஒரே மழை. சூறாவளி வரும்னு சொல்லியிருந்தாங்க. அது அப்படியோ டவுன் கிரேட் ஆகி அது அப்படியே இல்லாமல் போயிட்டு. ஆனால் அதோட வந்த மழை வந்து 2-3 நாளாக பெஞ்சு கொண்டிருக்கு. இன்றைக்கு கொஞ்சம் மழை விட்டுருக்கு. ஆனால் அந்த மழையால் இப்போ நிறைய இடத்துல வெள்ளம் இங்கே ஆஸ்திரேலியா பிரிஸ்பேன் அந்த இடத்துல. ஸோ அதைத்தான் இந்த இதில் பக்கத்தில் ரிவர் ஒன்று இருக்குது, அதை தான் பார்க்க வந்தோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து ஒரு பார்க் மாதிரி ஒரு இடம். அதோட போட் ரேம்னு சொல்கிறது. இப்போ போட்டோவில் கொண்டு வந்து ஃபிஷிங் எதுவும் போகிறோன்னு சொன்னால் இதில் விட்டுட்டு இதால் போட்டை உள்ளே இறக்கலாம். ஆற்றுல இறக்கி அப்படி அதிலேருந்து ஃபிஷிங் அப்படி சும்மா போவாங்க அதுக்குள்ளே. இதில் அதால் இதில் கார் பார்க் இருக்குது. நார்மலாக சில ஃப்ளாட்டில் வந்து இதெல்லாம் மூடிடும். ஒரு நாயண்டோடு ஓடி தெரியுது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து நான் ஒரு 3 டேஸுக்கு முதல்ல வந்து பார்த்தேன். இதெல்லாம் தண்ணி வடதெல்லாம் தண்ணி இல்லை, தண்ணி அங்கால ரிவர் வந்து நல்லா உள்ளே தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் மூடிப்பா இருந்த இடமெல்லாம். நான் அவங்க நினைச்ச அளவுக்கு ஃப்ளட் இந்த டைம் வேறு இல்லை. ஆனால் நிறைய இடம் மூடிட்டு. 2022ல் ஒரு ஃப்ளட் வந்தது அந்த டைமில். இப்போ இந்த இடம் எல்லாமே அந்த டைமில் மூடிட்டு. இந்த டைமில் கொஞ்சம் பெட்டர். ஆனால் இப்போ வேறு இடத்துல இந்த வார தண்ணி வந்து இப்போ வந்து கொண்டிருக்கு மிஞ்சால சைட். தண்ணி சரியான ஸ்பீடாக தான் போயிட்டுருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா வேறு வீடுகள் இருக்குது அந்த சைட். அவங்களோட போட்டுகள் விட்றக்காண்டு தனியாக இடமெல்லாம் அமைச்சிருக்கிறாங்க. போட்டு அதில் எது முதல்ல பார்க் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் அதால் போயிட்டு அந்த போட்டில் ஏறலாம். இப்போ அதெல்லாம் மழை பெய்கிறதால பிளாக் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இருக்கிற சேர்லாம் இருக்குது, அதெல்லாம் இப்போ தண்ணிக்குள்ளே போயிட்டு அங்கால இறங்குற படி மாதிரி வச்சுருக்குறாங்க. அதெல்லாம் இப்போ தண்ணியில் மூழ்கி போயிருக்கு. தண்ணி சரியான ஃபாஸ்ட்டாக தான் வந்துன்ருக்கு இப்போ.
இங்கால இருக்கிற ஒரு ஷெல்டர் மாதிரி அடிச்சிருக்காங்க. ஸோ நார்மல் டைமில் இதில் ஆட்கள் வந்திருந்து பிக்னிக் அப்படி எதுவும் செய்வாங்க. இங்கால பார்த்தீங்கன்னா இது பாபிக்கு போடுற இடம். ஸோ கவுன்சிலால் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சாமானை மட்டும் கொண்டு வந்தால் சரி, கொண்டு வந்து இதில் பாபிக்கு போடலாம். கேஸ் அதை இது எலக்ட்ரிக் லைன் எல்லாம் ஏற்கனவே அவங்க கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சாமானை மட்டும் கொண்டு வந்தால் சரி, கொண்டு வந்து இதில் பாபிக்கு போட்டு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ரிவர் சரியான பள்ளத்துலாம் இருக்குது. இங்கே வீடுகள் வந்து என்ன உயரத்தில் இருக்குது. இங்கே பாருங்க, இது வேறு ஒரு இடம். இங்கே எப்படி தண்ணி மூடி நிற்கன்னு சொல்லி. இங்கே வந்து கொஞ்சம் அடிக்கடி வெள்ளம் பாற ஏரியா தான். அதில் நடுவில் ஒரு வீடு ஒன்று இருக்குது, சுற்றி தண்ணி நிற்கிது. இந்தியாவில் வந்து இப்போ கட்டுற வீடுகள் வந்து நல்லா உயர்த்தி கட்டுவாங்க. வெள்ளம் போனாலும் கீழே வந்து சும்மா அந்த ரூமோட ஒன்றும் இருக்காது. ஸோ கீழே சும்மா ஒரு ஸ்டோரேஜ் ஏரியாக்கள், பார்க்கிங் ஏரியாக்கள் தான் வச்சுருப்பாங்க. ரூமோட எல்லாமே மேல் செகண்ட் ஃப்ளோர்லாம் இருக்கும். இந்தியாவில் இருக்கிற வீடுகள் வந்து லோ அப்படி கட்ட இல்லை, உடைச்சி புதுசாக கட்டுறதா இருந்தால் அப்படி தான் கட்டுறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. கீழே கட்ட இல்லாது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் போட்டில் போகிறாங்க நிறைய. இங்கே எந்த வீட்டில் இருக்கிறார்கள்லேருந்து ஒன்றும் செய்யலாது. அவங்க ஏற்கனவே வெளியேறி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வெளியேறாமல் இருந்தால் அப்படி போட்டு எல்லாம் நான் வந்து ரெஸ்கியூ பண்ணுவாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அதெல்லாம் நாம் நார்மலாக போய் வர ரோட்டு எல்லாம். இப்போ ரோட்டு இருக்கிற இடமே தெரியல. அங்கே பஸ் ஸ்டாப் வந்து அங்கே எவ்வளோ மூடி இருக்குன்னு சொல்லி அந்த பஸ் ஸ்டாப்பெல்லாம். இதில் வந்து ஒரு கடை. அங்கால வந்து ரோட்டு எல்லாம் இருக்குது. அந்த ரோட்டெல்லாம் இப்போ இதில் தெரியவே இல்லை, அப்படி மூடி இருக்குது. ரவுண்டை போட்டிருக்காங்க அதில் ஒரு இடத்துல. அதெல்லாம் ரவுண்டை போட்டிருக்கு. அதெல்லாம் இப்போ ஃபுல்லாக மூடிட்டு.
இதில் பக்கத்தில் இருக்கிற வீடில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் அப்படி தான் உயர்த்தி கட்டியிருக்காங்க பாருங்கள். கீழே ஒரு இதுவும் இல்லை, ரூம் எல்லாமே மேலே தான் இருக்குது. ஸோ அடிக்கடி ஃப்ளட் வரதால் அப்படி கட்டியிருக்கிறாங்க இந்த ஏரியாக்குள்ளே. எந்த உயரத்துக்கு ஃப்ளட் வந்திருக்குன்னு பாருங்க. வேறு ஒரு பஸ் ஸ்டாப் ஒன்று. இது வந்து ரிவர் இல்லை, இதுவும் பக்கத்தில் இருக்கிற இன்னொரு ரோட் உண்டு. பாருங்கள் எவ்வளோத்துக்கு இங்கே தண்ணி மூடி நிற்குன்னு சொல்லி. அதில் பஸ் ஸ்டாப்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பஸ் ஸ்டாப் முக்கால்வாசி மூடிட்டு அந்த தண்ணி வந்து அந்தளவு உயரத்துக்கு தண்ணி மூடி இருக்குது. இந்த ஏரியாஸ் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதால இந்த ஏரியாஸை பார்க்க வந்தேன். இதை விட இன்னும் பேடாக அஃபெக்டான ஏரியாஸ் வந்து நிறைய இருக்குது. அதில் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதால அந்த இடங்களுக்கு போகல. அவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணி எல்லோரும் குயிக்காக ரிக்கவர் ஆகுவாங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் friends. Bye bye, take care.